வணக்கம், வாழ்க வளமுடன். தலவிருட்சம் தெய்வீக மூலிகைங்கிற தலைப்பில் நம்ம தொடர்ந்து சில பதிவுகள். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது தேனி மாவட்டம் தேவதானப்பட்டி அருள்மிகு மூங்கில், அதாவது அருள்மிகு மூங்கிலணை காமாட்சி அம்மன் கோயிலின் தலவிருட்சமாக இருப்பது மூங்கில் மரம். மூங்கிலணை காமாட்சி அம்மன் கோயிலின் தலவிருட்சம் மூங்கில் மரம். நம்மோடு நெருக்கமான உறவு கொண்டது இந்த மூங்கில். மூங்கில் மரம் கட்டுமான பணிகளுக்கு மட்டுமே நாம் பெரும்பாலும் பயன்படுத்தி வருகிறோம். ஆனால் வேர் முதல் நுனி வரை மருத்துவ குணம் கொண்ட அதிசய மரம் இந்த மூங்கில் மரம். ஆசியாவில் பிரபலமானது மூங்கில். அதுவும் குறிப்பாக மூங்கில் அரிசி பெரும்பாலும் அதனை பயன்படுத்துவதில்லை. நாற்பது ஆண்டுக்கு ஒரு முறை பூக்கும் பூவில் அரிசி கிடைக்கும். அப்படி கிடைப்பது அரிது என்பதால் அதன் பயன்பாடு குறைவாக இருக்கிறது. ஆனால் மூங்கில் அரிசியில்தான் ஏராளமான மருத்துவ குணங்கள் நிரம்பி இருக்கிறது. ஒரு கப்பு மூங்கில் அரிசியில் நூற்றி அறுபது கிலோ கலோரி இருக்கிறது. அதாவது நூற்றி அறுபது கலோரி இருக்கிறது. டயட் இருப்பவர்கள் மூங்கில் அரிசியை எடுத்துக்கொள்ளலாம். குறைவான கலோரி சத்து இருப்பதால் அரிசி சாப்பிட்டால் தொப்பை வரும் என்ற கவலையும் தொல்லையும் இல்லை. மூங்கில் அரிசியில் முக்கிய பங்கு வகிப்பது கார்போஹைட்ரேட். ஒரு கப் அரிசியில் முப்பத்தி நாலு கிராம் கார்போஹைட்ரேட் இருக்கும். ஒரு ஓட்ஸை விட பத்து கிராம் அளவு அதிகம். நீண்ட நேரம் எனர்ஜியுடன் இருக்க உதவும் இது. மூங்கில் அரிசியில் குறைந்த அளவே ஃபைபர் இருக்கிறது. ஒரு கப் அரிசியில் ஒரு கிராம் அளவு இருக்கும். செரிமானத்திற்கு ஃபைபர் மிகவும் தேவைப்படும். மூங்கில் அரிசியில் கொழுப்பு கிடையாது. இந்த அரிசியை தொடர்ந்து சாப்பிடுவதால் ஆற்றல் கிடைப்பதுடன் விட்டமின் சத்துக்களும் உறிஞ்சி கொள்ளவும் உதவியாக இருக்கும். அதிகமாக முடி கொட்டுவது மூங்கில் மரத்தின் மேற்தோல் அல்லது அதன் வேர் பகுதியை அரைத்து அதனுடன் வினிகர் சேர்த்து தலையில் போட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். வேரை எரித்து அதன் பொடியுடன் அதில் மல்லிகை எண்ணெய் சேர்த்து தடவலாம். மூங்கில் மரத்தின் வேரை அரைத்து முகத்தில் தடவி வர அம்மை தழும்புகள் நீங்கும். மூங்கில் இலையை அரைத்து அரிப்பு வந்த இடத்தில் பூசி வந்தால் அரிப்பு குறையும். காயம் ஏற்பட்டு வீக்கமோ அல்லது இரத்த கசிவோ ஏற்பட்டால் மூங்கில் இலை அல்லது அதன் தண்டு பகுதியில் எரிந்து சாம்பலையோ போட்டால் உடனடியாக குறைந்துவிடும். மூங்கில் வேரின் சாம்பலை கொண்டு பற்களை லேசாக மசாஜ் செய்து வர பற்கள் வெண்மையாகும். அத்துடன் ஈறுகள் ஆரோக்கியமாக இருக்கும். அத்துடன் பாக்டீரியா தொற்றும் வராது. தலைவலி மற்றும் இடுப்பு வலிக்கு உடலை உடனடியாக நிவாரணம் கிடைத்துவிடும். மூங்கில் குருத்தை அரைத்து பத்து போட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். வேரின் சாம்பலை இதற்கும் பயன்படுத்தலாம். மாதவிடாய் ஒழுங்காக வரவில்லை என்று கவலைப்படும் பெண்களுக்கு மூங்கில் இலை சிறந்த நிவாரணமாக இருக்கும். கர்ப்பப்பை கோளாறுகளுக்கும் மூங்கில் நல்ல பலனை தரும். நாய் கடித்தால் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு முன்னால் மூங்கில் வேர் பொடியுடன் பால் கலந்து கொடுத்தால் பாக்டீரியா பரவுவது குறையும். மூங்கிலுக்கும் விஷத்தை முறிக்கும் ஆற்றல் உண்டு என்று சொல்கிறாங்க. நம்ம முன்னோர்களின் அனுபவ அறிவு. வாழ்க வளமுடன்.